அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு ஜோடி காங்கேயம் இளம் கன்றுகள் இருக்குதுங்க. ஒரு ரெட் சிந்தி காராம்பசு கிடாரி கன்று இருக்குதுங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான செவல காலக்கன்று இருக்குதுங்க. ஒரு காராம்பஸில் தலையீதில் செனமாடு இருக்குதுங்க. ஒரே பதிவில் நாலு பதிவுகள் நம்ம பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. முதல் பதிவை நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. கையில் அவிழ்த்து பிடிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று, கம்பியில் கட்டி இருக்கிறது காளை கன்றுங்க. ரெண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், ரெண்டும் ஒன்று கண்ட மாதிரி இருக்குங்க. ரெண்டு கன்றுகளுக்குமான வயது பதினைந்து நாட்கள் ஆகுதுங்க. ரெண்டும் நல்ல தரத்தில் இருக்குது. இந்த ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான ஒரு ஜோடி காங்கேயம் காளை மற்றும் கிடாரி கன்றுகள் வேணும், நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுகளாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். ஜோடியோட விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய். கட்டாயமாக நீங்கள் வந்து கலப்பின மாடோ நாட்டு மாட்லேயோ வேலைக்கு அரை லிட்டரு ஒரு கன்றுக்காவது விட்டு வளர்க்கணுங்க. மூணு டு நாலு மாதங்கள் பால் ஊட்டினா தான் கன்றுகள் இளைக்காமல் வரும். முப்பது நாட்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் போய் சொல்லி கன்றுகளுடைய வயதை குறிப்பிட்டு மாத்திரையாக இருந்தாலும் மாத்திரை, இல்லை வந்து தண்ணி மருந்தாக இருந்ததுன்னா சிரிஞ்சில் எடுத்து வாய் வழியாக புறப்போகாமல் கொடுக்கறத உறுதிப்படுத்தணுங்க. கன்றுகள் கட்டுற இடத்துல மற்ற மாடுகள் வந்து கழிச்சு போடுற கூளங்களை அடியில் உதறி விடணுங்க. மண் தரையாக இருந்தால், ஏன்னா மண் சாப்பிடாமல் பார்த்துக்கணும். தண்ணீர் வந்து ஒரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வந்து ஊற்றி வைக்கணுங்க. தாது உப்பு கலவை கட்டி அரை கிலோ ஒரு கிலோ இரண்டு கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குது. அதை வாங்கிட்டு வந்து கட்டி தொங்க விடணுங்க. இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை செஞ்சு ரெண்டு கன்றுகளுக்கும் ஒரு மூணு டு நாலு மாதங்கள் வேறு மாடுகளில் பால் ஊட்ட வச்சிங்கன்னா ரெண்டுமே தாய் மாட்டில் எப்படி ஊட்டி வளருதோ அதே மாதிரியான தரத்தில் கொண்டு வந்துட முடியுங்க. மண் சாப்பிடக்கூடாது, தாது உப்பு கலவை கட்டி இருக்கணும். கன்றுகளை வந்து வேறு மாட்டில் வேலைக்கு அரை லிட்டர் டு முக்கால் லிட்டராவது ஊட்ட வைக்கணுங்க. இந்த ஜோடி காளை மற்றும் கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு ஒரு ஏழு மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதுவும் காராம்பஸ் கன்று தானுங்க. தாய் மாடு ரெட் சிந்தி மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். கன்று நல்ல தெளிவான கன்று. இப்போ காங்கேயம் மாடுகள் தலையீத்தில் ஒரு ஒன்றரை டு ரெண்டு லிட்டர் கறக்குதுன்னா இந்த கன்றுகள்லாம் வந்து நாளைக்கு மாடாய் கன்று போடும்போது ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூணு லிட்டர் கறவை நம்ம எதிர்பார்க்கலாமுங்க. இரண்டும் சுழி, இந்த கன்று வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தாய்மாடு ரெட் சிந்தி மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்று. இதுவும் காராம்பசு கன்று. ஆனால் இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட வெள்ளை மறை இருக்குதுங்க. நல்ல தெளிவான கன்று, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத பொறுமையான கன்று. விலை பதினான்காயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக தான் வரும். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸான கன்றுங்க. கன்றுக்கான வயது பதினோரு மாதங்கள் டு பன்னிரெண்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல தோல் நைஸு, நல்ல திமிழ் அமைப்புங்க. கண்ணா நீங்கள் எந்த த தரத்தில் வாங்கி உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கேற்றவாறு தாராளமாக பழக்கிக்கலாம். வண்டி, உழவு, ரேஸு, மஞ்சு விரட்டு, எருதாட்டம் எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்க முடியும். நல்ல டாப் கிளாஸ் காலக்கண்ணாக வருங்க. வயது பதினொன்று டு பன்னிரெண்டு மாதங்களான காங்கேயம் செவலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். ஒவ்வொரு பதிவும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்க்கணும்னா கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குதுங்க. அதுலேருந்து லெஃப்ட்டில் ஒரு கிலோமீட்டரில் தோட்டம் இருக்குது. லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்து கூட நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். டாப் கிளாஸான செவலை காளை கன்று விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. தலையீத்துங்க, நாலு பல்லுங்க, ஐந்து டு ஆறு மாதம் சினைங்க, மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசு மாடுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. நாலு பல்லு, தலையீத்து, ஐந்து டு ஆறு மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கைங்கன்று போடுற உத்தரவாதம் கொடுக்குறவங்க. நாலு காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு பாக்கியாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல குணத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பொறுமையான மாடு, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. ஈத்து மாடு மாதிரி நல்ல தோகமடி அருமையாக இருக்குதுங்க. தலையீத்து தானுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வருங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லை. தெளிவான காராம்பசு. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவுலையுமே அதனுடைய முழு விளக்கத்தை, விலை வில விலை நிலவரம் எல்லாமே நம்ம குறிப்பிட்டு சொல்லிடுறோம். வாங்குறவங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது தேவை இருந்தனால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக பாதுகாப்பாக அனுப்பி கொடுக்குறவங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.